பல ஆண்டுகளுக்கு முன்பு விழுப்புரம் என்ற நகரில் தனம் சுவாமிநாதன் என்று ஒரு ஊழியக்கார அம்மாள் இருந்தார்கள். அவர்களுக்கு வலது கை இவ்வளவு தூரம் தான், வளர்ச்சி அவ்வளவுதான், இதன் கீழே கிடையாது. அவர்கள் மணம் முடித்திருந்தது ஒரு அருமையான தேவனுடைய ஊழியரை. ஆனால் அவர் திடீரென்று இறந்து போனார். ஏழு பிள்ளைகளை விட்டு அவர் இறந்து போனார். என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன் உற்றார் உறவினருக்கு பதினோரு கடிதங்களை எழுதினார்கள். பதினோரு கடிதங்களுக்கும் பதிலே வரவில்லை. தன் குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்க வழியில்லை. எல்லா விதத்திலும் புடமிடப்பட்டார்கள். ஒரு நாள் மனம் கசந்து அழுதார்கள். அவர்கள் அழுது கொண்டே இருந்ததினால் பைத்தியம் என்று எண்ணி ஒரு அறையில் போட்டு பூட்டி விட்டார். அந்த நேரத்தில் தான் மனம் கசந்து அழுதார். ஆண்டவரே, எனக்கு வழியே இல்லை, என்னை புடமிட்டது போதும், தயவு செய்து எனக்கு உதவி செய், நான் செய்த குற்றங்கள் குறைகளை எனக்கு மன்னித்தருளும், என் கணவனுக்கு நான் ஊழியம் செய்வதற்கு ஒரு நாளும் உறுதுணையாக இருந்ததே இல்லை, அதை எனக்கு மன்னியும் என்று கதறி அழுதார்கள். தேவன் மனம் இறங்கினார். பரலோகத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் அவர் மீது நெருப்பை போல இறங்கினார். வெறும் அபிஷேகம் மட்டுமல்ல, அப்படியே ஒன்பது வரங்களை பொழிந்தருளினார். வாழ்க்கை மாறியது. அவர்கள் எப்பொழுதும் சொல்வார்கள், ஜெபிக்கும் முன்பதாக ஒவ்வொரு தடவையும் அழுவார்கள், அதே வார்த்தையை சொல்லி அழுவார்கள். ஐயா, நான் ஒன்றுமில்லை, நான் ஒன்றுமில்லாதவள் ஐயா, அடியாள் ஒன்றுமில்லை ஐயா என்று தான் ஜெபத்தை ஆரம்பிப்பார். நொறுக்கப்பட்ட ஒரு பாத்திரம், ஆனால் பொன் பாத்திரம். அது ஒரு பொன் பாத்திரம், தேவனால் புடமிடப்பட்ட பொன் பாத்திரம். என் அன்பிற்குரியவர்களே, நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அப்படித்தான். இந்த நகரத்தில் லட்சக்கணக்கான மக்கள் உண்டு. அறுபது லட்சம் மக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் மிகச் சிலராகிய விரல் விட்டு எண்ணக்கூடிய நம்மை தேவன் தெரிந்து கொள்ள காரணம் என்ன? நம்முடைய வாழ்க்கையை பொன்னை போல் அவர் புடமிட்டு முழுவதும் கிறிஸ்துவுக்கென்று வாழும் பாத்திரங்களாக மாற்றியிருக்கிறார்.